இந்த வருஷத்துடைய முதல் பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செஞ்சிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஏகப்பட்ட தரமான சம்பவங்களை அவங்க செஞ்சு விட்டு போயிருக்காங்க. எதிர்கட்சிகளால ஒண்ணுமே பண்ண முடியல, அவங்களால எதுவுமே செய்ய முடியல. லிட்ரலி அவங்களால எதுவுமே செய்யவே முடியல. இவ்வளவு வருஷமா இந்த எதிர்கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? அதாவது இது மாதிரி பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் பொழுது அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இதுல உப்பு சப்பே இல்ல, உப்பு சப்பு இல்லாத பட்ஜெட்டு, இது அவங்களுக்கான பட்ஜெட்டு, இது இவங்களுக்கான பட்ஜெட்டு, இவங்க அம்பானி அதானிக்காக மட்டும்தான் பட்ஜெட்டே உருவாக்குறாங்க அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? சொன்னா நம்ப மாட்டீங்க, இப்போ வரைக்கும் அதே இத்து போன விஷயத்தை தான் சொல்லிட்டு வராங்க. இப்போ வரைக்கும் அதை தான் சொல்லிட்டு வராங்க. குறை சொல்றதுக்கு பெருசா எந்த விதமான பாயிண்ட்டும் அவங்களுக்கு கிடைக்கல. அப்படிங்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய ஒரு சில ஊடக பொறுக்கிகள் அவனுங்க என்ன பண்றானுங்கன்னா, இந்த பட்ஜெட்ல தமிழ் இல்ல, தமிழகம் இல்ல, தமிழகத்தை இவங்க ஒதுக்குறாங்க, புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்லி என்னென்னத்தையோ சொல்லி கதறிட்டு இருக்கானுங்க. யாரா அப்படிலாம் கதறான்னு சொல்லி போய் பார்த்தா இந்த நெல்சன் ஜேவியரு, சூர்யா ஜேவியரு, இவனுங்கள மாதிரியான தேர்ட் ரைட் ஆளுங்களை தான் இது மாதிரி கதறிட்டு இருக்கானுங்க. டேய், முதல்ல உங்க பேரை ஃபர்ஸ்ட் தமிழ்ல மாத்துங்கடா, அதுக்கப்புறமா வந்து இங்க பாடம் எடுக்கலாம். சரி, இந்த பட்ஜெட்ல அப்படி என்னதான் இருக்கு, என்ன மாதிரியான திட்டங்கள் இருக்கு, யார் யாரு என்னென்ன மாதிரியான உருட்டுக்களை உருட்டி இருக்காங்க, அதாவது இந்த பட்ஜெட்டிற்கு எதிராக உருட்டி இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த நாற்பது எம்பிக்கள், இந்தி கூட்டணியுடைய நாற்பது எம்பிக்கள் அப்படி என்னதான் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். சரியா பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி பதினாலு அப்போதைய காங்கிரஸ் ஆட்சியின் கீழே ராணுவ அமைச்சரா இருந்த திரு ஏ கே ஆண்டனி அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு? Medium multi role combat aircraft வாங்குறதுக்கு நம்ம கிட்ட காசு இல்ல, நம்ம அரசாங்கத்துக்கிட்ட medium multi role combat aircraft வாங்குறதுக்கு கூட காசு இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
Minister A K Antony has just said that the reason for not buying the medium multi-role combat aircraft is there is no money. The country faces a financial crunch. Defense Minister A K Antony has said.
ஆனா இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இருக்கும் பொழுது நம்ம நாட்டினுடைய ராணுவ படைக்கு எவ்வளவு கோடி பட்ஜெட்டை ஒதுக்கி இருக்காங்க தெரியுமா? நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரம் கோடிக்கும் மேல இந்த முறை பட்ஜெட்டை ஒதுக்கி இருக்காங்க. ராணுவத்துக்காக மட்டும் பாதுகாப்பு துறையில அவ்வளவு கோடியை ஒதுக்கி இருக்காங்க. ஆனா காங்கிரஸ் ஆட்சி செய்த அந்த காலகட்டத்துல சாதாரண ஏர்கிராப்ட் வாங்குறதுக்கு கூட அவங்க கிட்ட காசு இருந்ததில்லை. பட் அந்த காலகட்டத்துல காங்கிரஸோடைய குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட எவ்வளவு சொத்துக்கள் இருந்தது தெரியுமா? காங்கிரஸ் கூட கூட்டணி இருந்தாங்க இல்லையா, அந்த கூட்டணி கட்சிகள் கிட்ட எவ்வளவு கோடி சொத்துக்கள் இருந்தது தெரியுமா? ஆனா நம்ம நாட்டினுடைய கஜானால சுத்தமா காசு கிடையாது. ஒரு ஏர்கிராப்ட் வாங்குறதுக்கு கூட காசு கிடையாது. அந்த லட்சணத்துலதான் காங்கிரஸ் இந்த நாட்டை ஆட்சி செஞ்சாங்க. பிரிட்டிஷ்காரங்க கிட்ட அடிமையா இருக்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கும் பிரிட்டிஷ்காரங்களால உருவாக்கப்பட்ட கட்சிக்காரங்களுக்கும் இந்தியா இத மாதிரி அசுரத்தனமா வளருது இல்லையா, இந்த வளர்ச்சியை பார்த்து அவங்களால தாங்கிக்க முடியல. அது எப்படி இந்தியா வளரலாம் அப்படின்ற மாதிரிதான் இவங்க எல்லாருமே இருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு நம்முடைய பாரதம் முன்னேறதை பார்க்கும்போது காண்டா தானே இருக்கும். அதான் பாவம் அவங்களால வெளிப்படையா கதற முடியல அப்படிங்கிறதுனால அவங்களுடைய கொத்தடிமைகள்னு ஒரு சில பேர் இருப்பாங்க இல்லையா, இந்த ஊடகத்துறையில, அப்புறமா சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு, அதுக்கப்புறமா சமூக போராளிகள் சொல்லிக்கிட்டு அவங்க எல்லாருமே பேச வைக்கிறாங்க. இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே கிடையாது, இந்த பட்ஜெட்னால யாருக்கும் பிரயோஜனமே கிடையாது, இந்த பட்ஜெட்னால எங்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி என்னத்தையோ வளரிட்டு வராங்க. இதுக்கு நடுவுல டிவி கே விஜய் இருக்கார் இல்லையா, அவர் வேற ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தாரு. இந்த பட்ஜெட் செஷன் முடிஞ்ச ஒரு சில மணி நேரங்கள்ல ஒரு பெரிய அறிக்கையை ஒரு பெரிய அறிக்கையை வெளியிட்டு இருந்தாரு. எப்பொழுதும் போல ஒன்றிய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது, இதுல அது இல்ல, அதுல இது இல்ல, தமிழக மக்களை மட்டும் வஞ்சிக்கிற ஒன்றிய அரசு அப்படின்ற மாதிரிலாம் எழுதி வச்சிருக்காரு. சார் விஜய் சார், நீங்க சொன்ன இந்த நாலு பாயிண்டும் நாராசமா தான் சார் இருக்கு. உங்களுக்கு உண்மையாலேயே திராணி இருந்ததுன்னா, உங்களுக்கு இந்த முதுகெலும்பு அப்படிங்கிறது இருக்குன்னா, ஒரு பாஜக நிர்வாகி கிட்ட ஒத்தைக்கு ஒத்த டிபேட்டுக்கு வாங்க சார். இந்த பட்ஜெட் செஷனை பத்தி பேசுறதுக்கு டிபேட்டுக்கு வாங்க சார். நீங்க தூக்கி வச்சீங்களே குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டுகளை வச்சே நாம டிஸ்கஸ் பண்ணலாம். வரீங்களா? நீங்க வரீங்களா? நீங்க வரலனாலும் பரவாயில்ல, நீங்க இப்ப புதுசா சில பேரை சேர்த்திருக்கீங்க, அவங்களுக்கு பெரிய பெரிய பதவிகளும் கொடுத்திருக்கீங்க பாருங்க, அவங்கள யாராச்சும் ஒருத்தர் கூட அனுப்பி வைங்க. நீங்க இப்போ ஒரு பொலிட்டீஷியனா மாறிட்டீங்க. பொலிட்டீஷியனா மாறினதுக்கு அப்புறமா நீங்க இது மாதிரி கண்மூடித்தனமான குற்றச்சாட்டுகள் வைக்கிறதுனால பின்னாடி அது உங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். குற்றச்சாட்டுகள் வைக்கிறது தப்பு கிடையாது, ஆனா அந்த குற்றச்சாட்டுல கொஞ்சமாச்சு உண்மைத்தன்மை அப்படின்றது இருக்கணும். இந்த திராவிட கட்சிகள் தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க பாருங்க, அத மாதிரியான அரசியல் நீங்க பண்ணீங்கன்னா இப்ப திராவிட அரசியல் எந்த லட்சணத்துல இருக்கோ அப்படிதான் உங்களுடைய அரசியலும் ஆகும். அப்புறம் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த பட்ஜெட்டிற்கு எதிராக நான் என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்யறேன்னு சொல்லிட்டு அவரு ஒரு சில காமெடி எல்லாம் பண்ணி வச்சிருந்தாரு. அதை கண்டிப்பா நாம எல்லாருமே பார்த்தே ஆகணும். ஒன்றிய நிதிநிலை அறிக்கை என்றாலே தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஓர வஞ்சனை தானா? தமிழ்நாடு என்ற பெயர் கூட தொடர்ந்து இடம் பெறுவதில்லையே. எத்தனையோ கோரிக்கைகளை முன்வைத்தோமே, அதில் ஒன்றை கூடவா உறுதி செய்து அறிக்கையை சேர்க்க மனம் வரவில்லை? நெடுஞ்சாலைகள், ரயில்வே திட்டங்கள், கோவை மதுரை மெட்ரோ ரயில் எதையுமே கொடுக்காதது ஏன்? எது தடுக்கிறது? பொருளாதார ஆய்வறிக்கை, உயர்கல்வி நிறுவனங்களின் தரவரிசை அறிக்கை, நிதி ஆயோக் அறிக்கை என ஒன்றிய அரசின் அனைத்து அறிக்கைகளிலும் முதன்மையான இடத்தை பிடிக்கிறது தமிழ்நாடு. பக்கத்துக்கு பக்கம் தமிழ்நாட்டின் செயல்பாடுகளுக்கு பாராட்டு பத்திரம் வாசிக்கப்படுகிறது. ஆனால் நிதிநிலை அறிக்கையில் மட்டும் இந்த ஆண்டும் தமிழ்நாடு முழுமையாக புறக்கணிக்கப்படுவது ஏன்? இந்த முறை பொங்கல் தொகுப்புல ஏன் நீங்க காசு தரல அப்படின்ற மாதிரி அதிமுக காரங்க திமுகவினரை பார்த்து கேள்வி கேட்கும் பொழுது நம்முடைய துரைமுருகன் இருக்கார் இல்லையா, அமைச்சர் துரைமுருகன், அவர் என்ன சொல்லியிருந்தாரு? அப்போ எலெக்ஷன் டைம் இருந்தது, அதனால காசு கொடுத்தோம். இப்பதான் எலெக்ஷன் இல்லையே, எலெக்ஷன் இல்லாத போது நாங்க ஏங்க காசு கொடுக்கணும், எலெக்ஷன் வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போ நம்முடைய முதலமைச்சர் கேட்கக்கூடிய இந்த ஒரு கேள்விக்கு துரைமுருகன் அவர்கள் சொன்னார் பாருங்க அந்த ஒரு பதில், அந்த பதில் இதுல பொருத்தமா இருக்கும்ல. அடுத்து பாருங்க, ஒன்றிய அரசானது தன்னுடைய திட்டங்களில் தன்னுடைய பங்கு தொகையை குறைத்துக் கொண்டே வருவதால் மாநில அரசின் நிதி சுமை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. பல்வேறு திட்டங்களில் மிகவும் குறைவாக மானிய தொகையை வழங்கும் ஒன்றிய அரசு அதிலும் பல்வேறு கட்டுப்பாடுகளை தமிழ்நாட்டிற்கு மட்டும் விதித்துள்ளது. விளம்பர மோகம் கொண்ட ஒன்றிய அரசு, விளம்பர மோகம் கொண்ட ஒன்றிய அரசு. ஆஹ் திட்ட விளம்பரங்களில் ஒன்றிய அரசின் முத்திரை இடம்பெறாவிட்டால் திட்டம் சரியாகவும் செம்மையாகவும் செயல்படுத்தப்பட்டிருப்பினும் நமக்கு சேர வேண்டிய திட்ட நிதியை விடுவிப்பதில்லை. விளம்பரம் ஒன்றையே பாராட்டும் ஒன்றிய அரசு மக்கள் நலனில் எந்த ஒரு அக்கறையும் காட்ட மறுக்கிறது. வெற்று சொல் அலங்காரங்களும் வஞ்சனையான மேல் பூச்சுகளும் கொண்ட அறிக்கையின் மூலமாக இந்திய நாட்டு மக்களை வழக்கம் போல ஏமாற்றும் பாஜகவின் பம்மாத்து நாடகம் தொடர்கிறது. எந்த மாநிலத்தில் தேர்தல் நடைபெற உள்ளதோ, எங்கு பாஜக கூட்டணி ஆட்சியில் உள்ளதோ அந்த மாநிலத்துக்கு மட்டும்தான் திட்டங்களும் நிதியும் அறிவிக்கப்படும் என்றால் ஒன்றிய நிதிநிலை அறிக்கை என இதனை அழைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இதுல நம்முடைய முதலமைச்சர் ஒரு பாயிண்ட் ஒண்ணு சொல்லியிருந்தாரு. மத்திய அரசுடைய திட்டங்களை நாங்க சரியான முறையில கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்த்தாலும் அதுல வரவேண்டிய விஷயத்தை எங்களுக்கு கொடுக்கவே மாட்டேன்றாங்க, அதாவது அதுல வரவேண்டிய பணத்தை எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு. நீங்க மத்திய அரசுடைய திட்டம் இது அப்படின்ற மாதிரி கொண்டு போக மாட்டேன்றீங்களே, இது திராவிட மாடலின் திட்டம், இது நாங்க உங்களுக்காக கொண்டு வர திட்டம் அப்படின்ற மாதிரி தானே கொண்டு போறீங்க. இது திராவிட மாடல் திட்டம், இது எங்களுடைய திட்டம் அப்படின்ற மாதிரி நீங்க ஸ்டிக்கர் ஓட்டுறீங்களே, இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? அண்ட் ஆல்சோ நாம தமிழக பட்ஜெட்டை குறித்து இங்க ஒரு கேள்வியை கேட்டே ஆகணும். இங்க தமிழகத்துல இது மாதிரி பட்ஜெட் தாக்கல் செய்யறச்ச தமிழகத்துடைய டவுன் சவுத் மாவட்டங்களுக்கு இவங்க புதுசா ஏதாச்சும் திட்டங்களை கொண்டு வராங்களா? இல்லையே, எதுவும் பெருசா கொடுக்கறதே இல்லையே. எந்த ஒரு புது திட்டங்கள் வந்தாலும் அது முழுக்க முழுக்க தொண்டை மண்டலத்துக்கு மட்டும்தானே போகுது, அதுக்கு கீழே பெருசா எங்கேயுமே போக மாட்டேங்குது. தமிழகத்தின் பாதிக்கு கீழே பாதிக்கு கீழே பெருசா அந்த மக்களுக்கு எந்த விதமான திட்டங்களும் போய் சேர்றதே இல்லையே. அப்புறம் தமிழகத்துல ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஒன்பது வருஷமா ஒன்பது வருஷமா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த டிஏவை ஏன் இன்னும் கொடுக்காம இருக்கீங்க? உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் கொடுக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் ஏன் நீங்க இன்னும் கொடுக்காம இருக்கீங்க? மத்திய அரசை நோக்கி நீங்க கேள்வி எழுப்புறீங்க இல்லையா? மாநில அரசா இருக்கக்கூடிய நீங்க அவங்களுக்கு என்ன செஞ்சீங்க? இந்த இடத்துல நாம திமுகவை மட்டும் குறை சொல்ல முடியாதுங்க, அதிமுகவும் சேர்த்து தான் குறை சொல்லணும். ஏன்னா ரெண்டு பேருமே பங்காளி கட்சிகள் இல்லையா, ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் இருந்திருக்காங்க. நம்ம தமிழகத்துல மொத்தம் நாற்பது எம்பி தொகுதிகள் இருக்கு. நாற்பது எம்பி தொகுதிகளுமே, அதாவது பாண்டிச்சேரியுமே சேர்த்து ஒட்டு மொத்தமா இந்த புள்ளி வச்ச கூட்டணி, இந்த இந்தி கூட்டணியை சேர்ந்தவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. திமுகல இருபத்தி ரெண்டு எம்பிக்கள், காங்கிரஸ்ல ஒன்பது எம்பிக்கள், விசிகால ரெண்டு எம்பிக்கள், சிபிஐ சிபிஐஎம் இந்த ரெண்டு கட்சியிலுமே தலா ரெண்டு ரெண்டு எம்பிக்கள், அப்புறம் எம்டிஎம்கே இந்த மதிமுகல பாத்தீங்கன்னா ஒரு எம்பி. ஆக மொத்த இந்த முப்பத்தி ஒன்பது எம்பி பிளஸ் பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய ஒரு எம்பி, இந்த நாற்பது எம்பிக்களும் அப்படி என்னதாங்க பார்லிமெண்ட்ல செய்யறாங்க? தமிழகத்தை வஞ்சிக்கிறாங்க, தமிழை வஞ்சிக்கிறாங்க, தமிழர்களை புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, இந்த நாற்பது எம்பிக்கள் அப்படி என்னதான் செஞ்சாங்க? பார்லிமெண்ட்ல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இது மாதிரி பட்ஜெட்டை வாசிக்க போறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஓகேங்களா? ஆனா அந்த நேரத்துல எதிர்கட்சி எம்பிக்கள் என்ன தெரியுமா பண்ணாங்க?
கத்திட்டே இருக்காங்க, கத்திட்டே இருக்காங்க. இந்த ஸ்கூல்ல சின்ன சின்ன பசங்க கத்துவாங்க பாருங்க, அத மாதிரி பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துகிட்டு கத்திட்டு இருக்காங்க. பார்லிமெண்ட் ஏன் கூடியிருக்கு? பட்ஜெட் பற்றின டிஸ்கஷனுக்காக கூடியிருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல இந்த எதிர்கட்சி எம்பிக்கள் என்ன தெரியுமா கோரிக்கை வைக்கிறாங்க? கும்பமேளாவை குறித்து நாம பேசணும், கும்பமேளாவில ஏற்பட்ட அந்த ஒரு விபத்து குறித்து பேசணும்னு சொல்லிட்டு அங்க கோரிக்கை வைக்கிறாங்க. பார்லிமெண்ட் எதுக்கு கூடியிருக்காங்க, இவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க பாருங்க. அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எழுந்திரிச்சு போயிட்டாங்க. வெளிநடப்புன்னு சொல்லிட்டு திருச்சி ஓடி போயிட்டாங்க. இந்த நியூஸ் கார்டை பாருங்களேன். வெளிநடப்பு, பட்ஜெட் ஆரம்பிக்கும் முன்பே பாராளுமன்ற கேண்டீன் சென்ற எதிர்கட்சி எம்பிக்கள். எனக்கு தெரிஞ்சு இது ஃபேக் நியூஸ்ன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா அந்த எதிர்கட்சி எம்பிக்கள் வெளிநடப்பு செஞ்சாங்க தான், ஆனா கேண்டீன் போனாங்க. இந்த பட்ஜெட் செஷனை நிராகரிச்சுட்டு அவங்க கேண்டீன் போயிட்டாங்க, சாப்பிட போயிட்டாங்கன்னு போட்டிருக்காங்க இல்லையா? இது ஃபேக் நியூஸ் கார்டுன்னு தான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த பட்ஜெட் வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்முடைய மத்திய நிதியமைச்சராக நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் தாக்கல் செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து எட்டாவது முறையாக மத்திய நிதியமைச்சராக பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம், ஆஹ் இது எவ்வளவு பெரிய விஷயம். இவ்வளவு பெரிய நாட்டினுடைய நிதியமைச்சராக நிர்மலா சீதாராமன் இருக்காங்க. ஒரு பெண் இருக்காங்க. லாஸ்ட் எயிட் இயர்ஸா அவங்க தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்காகவே நாம அவங்களுக்கு ராயல் சல்யூட் வச்சே ஆகணும். இங்க உட்கார்ந்துகிட்டு உமன் எம்பவர்மெண்ட் பத்தி பேசுறவங்க யாருமே நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இந்த ஒரு பெரிய சாதனை குறித்து பேசுறாங்களா? இல்ல. பேட் கேர்ள்னு ஒரு படத்தை எடுக்கிறாங்க, ஒழுக்கம் கெட்டு வாழ்றதுதான் பெண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க. அதுவா பெண்ணியம்? அது பெண்ணியமே கிடையாது. நிர்மலா சீதாராமன் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மட்டும்தான் உமன் எம்பவர்மெண்ட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அங்க பார்லிமெண்ட்ல சீரியஸா டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. நம்மளுடைய நிர்மலா மேடம் பட்ஜெட் தாக்கல் செஞ்சிட்டு இருக்காங்க. எதிர்கட்சி தலைவர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அன்பிட் எம்பி ராகுல் காந்தி, அதாவது பப்புஜி. அவர் என்ன தெரியுமா பண்றாரு? நல்லா கொரட்டை விட்டு தூங்கி நிற்கிறாரு. எதிர்கட்சியில இருக்கக்கூடிய எம்பிக்கள் ஒரு சைடு பாத்தீங்கன்னா கத்திட்டே இருக்காங்க, பேசுறது எதுவுமே தெளிவா கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கத்திட்டே இருக்காங்க. இன்னொரு பகுதியில இருக்கக்கூடிய எம்பிக்கள் என்ன பண்றாங்கன்னா ஏதோ பார்க்குக்கு வந்த மாதிரியும் ஏதோ பிக்னிக்கு வந்த மாதிரியும் ஹாயா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் பப்பு அவர் என்ன பண்றாரு? தூங்குறாரு. இந்த லட்சணத்துல இந்த பப்பு ஷேடோ பிஎம்மா? யாரு இந்த பப்பு உங்களுக்கு ஷேடோ பிஎம்மா? இந்த பட்ஜெட்ல பலரால பாராட்டப்பட்ட ஒரு பாயிண்ட் எதுன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருமான வரி குறித்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுதான். வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறவங்க வருமான வரி கட்ட தேவையில்லைன்னு சொல்லியிருந்தாங்க பாருங்க, அதுதான் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான point.
I am now happy to announce that there will be no income tax payable up to income of twelve lakh rupees.
ஏழு லட்ச ரூபாயில இருந்து பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் உயர்த்திருக்காங்க. இத மாதிரியான ஒரு பெரிய ரிஸ்க எந்த ஒரு உலக நாடும் எடுக்காது. பட் நம்முடைய பாரத தேசம் எடுத்திருக்கு. அதாவது மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்க இல்லையா, அவங்களாம் கூட இதுக்கப்புறம் வருமான வரி கட்ட தேவையில்லை. இந்த வருமான வரி பற்றின விஷயம் பல பேருக்கு சுத்தமா புரியவே இல்லை. முக்கியமா இந்த தற்கொலை ஊபிஸ்களுக்கும் பப்பு ஃபாலோவர்ஸ்களுக்கும் அவங்களுக்கு சுத்தமா புரியவே இல்லை. பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுடைய வருமானம் இருந்ததுன்னா நீங்க வருமான வரி கட்ட தேவையில்லைன்னு சொல்றாங்க.
ஆனா நாலு லட்ச ரூபாயில இருந்து எட்டு லட்ச ரூபா வரைக்கும் அஞ்சு பர்சன்டேஜ், எட்டு லட்ச ரூபாயில இருந்து பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் பத்து பர்சன்டேஜ், பன்னெண்டுல இருந்து பதினாறு லட்ச ரூபா வரைக்கும் பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜா ஏத்திட்டு போறாங்க இல்லையா? ஏன் இது மாதிரி பண்றாங்க? பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நீங்க சம்பாதிச்சீங்கன்னா வருமான வரி கட்ட தேவையில்லைன்னு சொல்றாங்க. ஆனா இந்த பக்கம் என்னடானா இது மாதிரி இவ்வளவு பர்சன்டேஜ் நீங்க கட்டணும்னு சொல்றாங்களே, ஏன் இது மாதிரிலாம் பண்றாங்க, எப்படி மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்த ஊபிஸ்கள், தற்குறி ஊபிஸ்கள், இந்த பப்பு ஃபாலோவர்ஸ்கள் இவங்க எல்லாருமே இதை தான் பேசிட்டு வராங்க. இப்படிதான் லூசுத்தனமா கேள்வியை கேட்டுட்டு வராங்க.
இப்போ வந்து நமக்கு முதல் நாலு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் ஜீரோ, நாலுலேருந்து எட்டு அஞ்சு பர்சன்ட்டு, எட்டுலேருந்து பன்னெண்டு பத்து பர்சன்ட்டு, பன்னெண்டுலேருந்து பதினாறு பதினஞ்சு பர்சன்ட்டு, பதினாறுலேருந்து இருபது அஞ்சு அஞ்சு பர்சன்ட்டாக ஏற்றிட்டு போகிறாங்க. அதுக்கு மேலே முப்பது பர்சன்ட். அது நம்மளுடைய வரி ரேட் இந்த இன்கம் இது பண்ணால். ஆனால் நீங்கள் உங்கள் வரி நாற்பதாயிரம் ரூபாய் வருதுனாக்கா அந்த நாற்பதாயிரமே ரிபேட்டு எயிட்டி செவன் ஏன்னு ஒரு செக்ஷன் இருக்குது. அந்த செக்ஷன் படி உங்களுக்கு உங்கள் டேக்ஸை ஜீரோ பண்ணிவிடுவோம் ஆக்சுவலாக. அந்த மாதிரி இப்போ வந்து இந்த ஒரு கேல்குலேஷன் போட்டால் உங்களுக்கு பன்னெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு இன்கம் இருக்குன்னா இந்த ஸ்லாப் அப்ளை பண்ணும். ஜீரோ டு நாலு ஜீரோ ஒன்றும் வராது. நாலுலேருந்து எட்டு அஞ்சு பர்சன்ட் வருது இல்லையா, அந்த அந்த நாலு லட்சத்துக்கு அஞ்சு பர்சன்ட் இருபதாயிரம், எட்டுலேருந்து பன்னெண்டுக்கு பத்து பர்சன்ட்டு, அந்த நாலுக்கு பத்து அறுபதாயிரம்.
இருபதாயிரம் ரூபா,
ஸோ இப்போ அந்த அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் எண்பதாயிரத்து உங்களுக்கு அப்படியே டோட்டலாக டேக்ஸ் ஜீரோ ஆகிடும்.
இரு எயிட்டி தௌசண்ட் எண்பதாயிரம். அதுக்கு வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி நீங்கள் டேக்ஸ் எவ்வளோன்னு காமிச்சு ரிபேட்னு போட்டுருவாங்க.
காமிச்சிட்டு டேக்ஸை கட்ட வேண்டாம், அவங்க கட்ட மாட்டீங்க.
எஃபெக்டிவாக கட்ட மாட்டீங்க,
ஆனால் நீங்கள் வருமான வரி தாக்கல் பண்ணி ஆகணும்.
அதாவது கணக்கு காமிக்கணும்.
நாலு லட்சம் வரைக்கும் இருந்தால் தான் தாக்கல் பண்ண வேண்டாம். நாலு லட்சத்துக்கு மேலே போனால் வருமான வரி தாக்கல் பண்ணணும். ஆனால் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் நீங்கள் உங்களோட வரி ஜீரோ.
வரி கட்ட வேண்டாம்.
அது பெருசா ஒண்ணும் இல்லைங்க. வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்கன்னா நீங்க வருமான வரி கட்டணும்ன்ற அவசியம் கிடையாது. ஆனா உங்களுடைய வருமானம் என்ன அப்படிங்கிறத நீங்க அரசாங்கத்துக்கு சொல்லணும். சோ நீங்க அதை சப்மிட் பண்ணணும், ஓகேங்களா? அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த அமௌண்ட் ஆனது ஜீரோவா வந்து நிற்கும். நீங்க வருமான வரி கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா எவ்வளவு வருமானம் வருதுங்கிறத நீங்க அரசாங்கத்துக்கிட்ட சொல்லணும், அவ்வளவுதான். இந்த ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாம இங்க இவனுங்க பண்ண அட்டகாசங்கள் அரிட்டாசங்கள் இருக்கே, அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. இதுல பொருளாதார நிபுணர்கள் சொல்லிட்டு ஒரு சில பேர்லாம் பேசிட்டு இருந்தானுங்க. எப்பா டேய், நீங்களா உண்மையாலே பொருளாதார நிபுணர்களா, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கட்சி சார்பா வேலை பாக்குறீங்களா? இத மாதிரிலாம் அவதூறுகள் பரப்புறானுங்க இல்லையா, இவனுங்க தான் நம்பர் ஒன் அயோக்கியனுங்க. ஏன்னா இவனுங்க இதை பத்தி எல்லாம் தெரியாமல்லாம் பேசுறது கிடையாது, இவனுங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் மக்களை மிஸ்லீட் பண்றாங்க. இது மாதிரி மக்களை தெரிஞ்சே மிஸ்லீட் பண்றவனுங்களை நம்ம அயோக்கியனுங்கன்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்றது? பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறவங்க வருமான வரி கட்ட தேவையில்லைன்னு நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா நாடாளுமன்ற அரங்கமே அதிருது. எல்லாருமே மேஜையை தட்டி ஆமோதிக்கிறாங்க. ஆனா எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்கள், அந்த எதிர்கட்சி எம்பிக்கள் அவங்க மூஞ்சிய சுருங்கி போச்சு. அதை யாராலுமே ஜீர்ணிச்சிக்கவே முடியல. என்ன இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க, என்ன இப்படி சிக்ஸ் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே பயங்கர காண்டோட சைலண்டா கம்முன்னு இருந்தாங்க. இதுல ஒரு சில பப்பு ஃபாலோவர்ஸ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் எங்க தள்ள பப்புவாலதான் நடந்தது, அவரை பார்த்து பயந்துதான் பாஜக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் ஏகப்பட்ட கட்டுக்கதைகளை கட்டிட்டு வரானுங்க. இங்க எப்படி நம்ம தமிழகத்துல எப்படி இந்த திராவிட மாடல் அரசு எல்லாத்தையுமே ஸ்டிக்கர் ஓட்டுறாங்களோ, அதே மாதிரி அங்கிட்டு அவங்க இந்த பப்பு ஃபாலோவர்ஸ், பப்பு ஃபாலோவர்ஸும் பப்பு மாதிரி தானே இருப்பாங்க. அவங்களும் அந்த பக்கம் இது மாதிரிதான் ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்கானுங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமே இருக்காதாடா? தெரியாம கேக்குறேன், உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமே இருக்காதா? பப்புவெல்லாம் பார்த்து பாஜக பயந்து இது மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்ணுவாங்களா? ஃபர்ஸ்ட் பப்பு அவர்களை பார்த்து பயப்படுற மாதிரி பப்புஜி அப்படி என்னதான் பண்ணிட்டாரு, என்னதான் செஞ்சிட்டாரு சொல்லுங்க. சரி, இப்போ இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்காக எந்தெந்த துறைக்கு எவ்வளவு நிதியை ஒதுக்கி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முக்கியமான சில பாயிண்ட்ஸ் மட்டும் நாம பார்க்கலாம். பாதுகாப்பு துறைக்கு முதலே சொன்ன மாதிரி நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. நகர்ப்புற மேம்பாட்டிற்காக தொண்ணூத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ஒதுக்கியிருக்காங்க. கிராமப்புற மேம்பாட்டிற்காக ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி பதினேழு கோடி ஒதுக்கியிருக்காங்க. தகவல் தொடர்புக்காக தொண்ணூத்தி அஞ்சாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ஒதுக்கியிருக்காங்க. உள்துறைக்காக உள்துறைக்காக ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி பதினோரு கோடி ஒதுக்கியிருக்காங்க. எரிசக்திக்காக எண்பத்தி ஓராயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு கோடி ஒதுக்கியிருக்காங்க. விவசாயத்திற்காக ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு கோடி ஒதுக்கியிருக்காங்க. வர்த்தகம் மற்றும் தொழிலுக்காக அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ஒதுக்கியிருக்காங்க. கல்விக்காக எஜுகேஷனுக்காக பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ஒதுக்கியிருக்காங்க. சமூக நலனுக்காக அறுபதாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ஒதுக்கியிருக்காங்க. சுகாதாரத்திற்காக தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி பதினோரு கோடி ஒதுக்கியிருக்காங்க. அறிவியல் துறைகளுக்காக ஐம்பத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ஒதுக்கியிருக்காங்க. இதுல உச்சபட்சமாக நாட்டின் பாதுகாப்பிற்காக நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாவை ஒதுக்கியிருக்காங்க, இந்த பட்ஜெட்ல ஒதுக்கியிருக்காங்க. அப்புறம் பட்ஜெட் எவ்வளவுதான் நல்லா இருந்தாலும் குறை சொல்றதுக்குன்னே ஒரு சில ஜென்மங்கள்லாம் இருப்பாங்க. அதுல இந்த ஊடக பொறுக்கிகள்னு சொல்லிட்டு இருப்பானுங்க இல்லையா, அவனுங்க பண்ற அட்டகாசங்கள் அல்டாசங்கள் தான் நம்மளால தாங்கவே முடியாது. அதே மாதிரி தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த நெல்சன் ஜேவியர் அவ என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்களேன். கடந்த சில ஆண்டுகளாக புறநானூறு, திருக்குறள் என்ற இருந்த ஒன்றிய பட்ஜெட்டில் இந்த முறை தெலுங்கு கவிஞர் குரஜாடா அப்பாராவ் வரிகள் நிதியமைச்சர் மேற்கோள் காட்டியிருக்கிறார். நிர்மலா சீதாராமன் இதுவரை பட்ஜெட்டில் அறிவித்த வரிகளிலேயே சிறந்த வரி அது. தேசம் என்பது மண்ணல்ல மக்கள். அதாவது இவ்வளவு வருஷமா புறநானூறு, திருக்குறள் இதெல்லாம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த பட்ஜெட்ல தெலுங்குல எழுதப்பட்ட ஒரு வரியா தான் மேற்கோள் காட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இன்டைரக்டா வந்து சீன்றாராமா. அந்த பொறுக்கி நெல்சன் சேவியருக்காக தான் இந்த வீடியோவை கொண்டு வந்திருக்கேன், பாருங்க.
The Tirukural captures this in verse five forty-two, which reads, வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. Meaning, just as the living beings live expecting rains, citizens live expecting good governance. Our government is committed to keeping an ear to the ground.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்கப்பா இருந்துட்டு போகுது, இருக்கட்டும், இருக்கட்டும்.
டேய் பொறுக்கி, அப்ப இது என்னடா, இது என்னடா தத்தி முண்டம்? ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. போலீஸ் பூத்தில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை சென்னையில.
சென்னையில பட்டினப்பாக்கத்தில் போலீஸ் பூத்தில் வைத்து பதிமூன்று வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை. வழிமாறி வந்த சிறுமி காவலரிடம் உதவி கேட்டபோது பாலியல் சீண்டல். மயிலாப்பூர் போக்குவரத்து காவலர் ராமன் என்பவர் கைது. வேலி பயிறு மேஞ்ச கதை தான் இந்த கதையா இருக்கு. மக்களை பாதுகாக்க வேண்டியவங்களே இதை மாதிரி தான் செய்வாங்களா? என்னங்க இது? ஒரு சில பேர் இது மாதிரி செய்யறதுனால ஒட்டுமொத்த காவல்துறைக்கே கெட்ட பேர் தான் வரும். அதுவும் இந்த ஊடகங்கள் சும்மாவே அதை மாதிரிதான் பண்ணிட்டு இருப்பானுங்க. இப்ப இது மாதிரி வேற ஒரு செய்தி வந்துடுச்சுன்னா ஒட்டுமொத்த பிளேமையும் தூக்கி காவல்துறை மேல போட மாட்டாங்க. ஊடகங்கள் அப்படிதான் பண்ணும், அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்களும் கூட. அடுத்ததாக இதை பாருங்க. பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் பத்திரிகையாளர்களின் செல்போன்களை பிடுங்கி வைத்துக் கொள்வதாகவும் தரக்குறைவாக நடத்துவதாகவும் கூறி சிறப்பு புலனாய்வு பிரிவை கண்டித்து சென்னை பத்திரிகையாளர் மன்றம் முன்பாக பத்திரிகையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் அந்த ஒரு விஷயத்தை வெளியில கொண்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இதுங்களுக்கு புத்தி வந்து இப்போ இந்த விஷயத்தை எடுத்து பேசுதுங்க. அதுவும் அந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் உக்ரமா கொஞ்சம் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் இப்ப போராட்டத்திலேயே இறங்கி இருக்குங்க. இந்த லட்சணத்துல இவங்க இப்பதாங்க எலெக்ஷன் எல்லாம் முடிச்சு இவங்கெல்லாம் இந்த பத்திரிகையாளர் மன்ற தலைவர்களா ஆயிருக்காங்க. ஆனா இவங்க சுயமா ஏதாச்சும் பண்றாங்களா? இல்ல. அந்த பக்கம் அந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் சொன்னதுக்கு அப்புறமா தான் இப்ப இது மாதிரி இறங்கி போராட்டமே பண்றாங்க. கடைசியாக இத பாருங்க. ரெண்டு கார்களும் அதிமுகவினருடையது. ஆர் எஸ் பாரதி இசிஆர் விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியாக சந்தேகிக்கப்படும் சந்துரு அதிமுகவை சேர்ந்தவர். அவருடைய கார் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மற்றொரு கார் நீலகிரி மாவட்ட அதிமுக செயலாளரின் உறவினர் கார். திமுக கொடியை பயன்படுத்தி அதிமுகவினர் மாறு வேடத்தில் புகுந்து இது போன்ற புதிய செயல்களை திட்டமிட்டு இருக்கிறார்கள். ஆர் எஸ் பாரதி அவர்கள் இது மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஏங்க நீங்க தாங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க அதிமுகவும் திமுகவும் பங்காளிகள்ட்டு. அவங்களும் அதை தான் சொல்லியிருந்தாங்க, அதிமுக காரங்களும் அதான் சொல்லிட்டு இருந்தாங்க, அதிமுகவும் திமுகவும் பங்காளிகள் சொல்லிட்டு. இப்ப என்னாச்சுன்னு தெரியல, இப்போ இந்த ரெண்டு பங்காளிகளுக்குள்ளேயே சண்டை வந்துடுச்சு போல. பாருங்க, மாத்தி மாத்தி இது மாதிரி குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிறாங்க. அந்த பக்கம் என்னடானா அவங்க திமுகவிற்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் என்னடானா இவங்க அதிமுக எதிராக பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணு, மக்கள் தான் நடுவுல கோமாளி மாதிரி இருக்காங்க, மக்கள் தான் ஏமாறுறாங்க. பாதிக்கப்படுறது என்னவோ சாமானிய மக்கள் தான். சோழதாகேசனை கணக்கண்டேன். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.